வழிப்பறி கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டதாக நம்பப்படும் ஆடவர் ஒருவர் பொதுமக்களால் வளைத்து பிடிக்கப்பட்டு அடித்து கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி செராஸ் ஒன்பதாவது மைல் தாமான் புருமஹான் வீடமைப்பு பகுதியில் நிகழ்ந்தது. பாலர் பள்ளி ஆசிரியர் ஒருவரின் கைப்பையை பறிக்க அந்த ஆடவர் முயற்சித்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்தது என்று காஜாங் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி நஸ்ரோன் அப்துல் யூசுப் தெரிவித்தார். அந்த ஆடவரின் உடலில் நடத்தப்பட்ட சவப்பரிசோதனையில் உடலில் ஏற்பட்ட கடும் தாக்குதல் காரணமாக அவர் உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அந்த ஆடவரை தாக்கியதாக நம்பப்படும் எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். விசாரணை அறிக்கை சட்டத்துறை அலுவலகத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முடிவு தெரியும் வரையில் அந்த எண்மரும் போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக ஏசிபி நஸ்ரோன் தெரிவித்தார்.
இந்த செய்தியை உங்களுக்காக வழங்கியது அருண் மசாலா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து தரத்துடன் தன்மை மாறாத அறுசுவை சமையலுக்கு அருண் மசாலா. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.